எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனமே, யாத்ராகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிற பொழுது, எகிப்தின் ராஜாவும் ஆளோட்டிகளும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஏராளமாக பெருகி இருக்கிறார்கள் என்றும், நம்மை காட்டிலும் இஸ்ரவேல் ஜனங்கள் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள் என்று கண்டு இஸ்ரவேல் ஜனங்களை அதிக வேலைகளினால் சுமைகளினால் ஒடுக்கினார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் பாருங்க, அவர்களை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனமே, நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் நம்மை மேற்கொள்ளவே முடியாதுங்க. ஒருவேளை சூழ்நிலைகள் வேண்டுமானால் வித்தியாசமாக காணப்படலாம். ஆனால் பாருங்க, சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மை ரட்சிக்கும்படிக்கு நம்மோடு கூட இருக்கிறபடியினால அவர்களால் நிச்சயம் நம்மை மேற்கொள்ளவே முடியாதுங்க.